ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பென்னா தோசை தாங்க. மாவு இல்லைங்கிற பட்சத்தில் டக்குன்னு இது ஈஸியாக ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக ஒரே மாதிரி தோசை இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம் இல்லைங்களா? இதோட shorts video நான் சீக்கிரம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னியே போதும். ஏன்னா இதுலேயே வரமிளகாய் எல்லாமே சேர்ந்துக்கிறதுனால உங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, கார சட்னியுமே தேவையில்லை. வெறும் தேங்காய் சட்னி செம்ம டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குது. இது மாதிரி குழந்தைங்களுக்கு எது செஞ்சாலும் ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள் ஃபஸ்ட்டு எப்போதுமே. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு டேஸ்ட் பிடிச்சிருக்கும், எல்லாருக்கும் எல்லா டேஸ்ட் பிடிச்சிருக்காது இல்லைங்களா? பட் ஆனால் ப நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நிறையா பண்ணி பாருங்கள். அப்புறம் மதியானத்துக்கு என்ன பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்ம ஹெல்த்தியை தாங்க பேஸ் பண்ணி பார்ப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை நேற்று கீரை இருந்துச்சு, வாங்கினேன். செம சூப்பராக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக வந்துருந்துச்சு. பாருங்கள், நிறைய வெங்காயம் போட்டு நல்லா தலை தலன்னு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கு. இந்த அரைக்கீரையில் பொரியலும் பண்ணலாம். பட் ஆனால் கடைஞ்சாதான் செம்ம டேஸ்ட். ரொம்ப நல்லா சுட சுட இருக்கிறப்ப பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சோறும் கெட்டு போகாது, கீரையும் கெட்டு போகாது. அப்புறம் இதுக்கு தொட்டுக்கு மற்ற நாளாக வந்து எக்கு கிரேவி. இப்போ இன்றைக்கி வந்து ஃப்ரைடேனால பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை தாங்க. இன்றைக்கி lunch menu வந்து லாங் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் ஆகுங்க. அதை சேனல் நேம் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.